என் தங்கப்பிள்ளையே, புரட்டாசி மாத பிறப்பின் ஏகாதசி திதியினுடைய இந்த புதன்கிழமையின் வெற்றி விடியலில் உன் வாழ்க்கையை விட்டு ஒருவர் நிரந்தரமாக பிரிந்து செல்ல முடிவெடுத்திருக்கின்றார். வழி அனுப்பி வைக்க வேண்டிய நேரம், நீ யோசிக்க வேண்டிய நேரம் அல்ல. விடியும் பொழுதே, அதுவும் ஒரு மாதத்தின் தொடக்க நாளிலே பிரிவை பற்றி வராகி சொல்கிறாளே என்று நீ யோசிக்கிறாயா? நிச்சயமாக இந்த பிரிவு உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய நிகழ்வை நடத்தப் போகின்றது. இத்தனை நாளும் இவர்கள் உன்னோடு இருந்ததுதான் உன் வாழ்க்கையில் உனக்கு பிரச்சனை என்றால், அவர்கள் உன்னை விட்டு செல்வதில் எந்த கஷ்டமும் உனக்கு வேண்டாம். அதை நினைத்து நிச்சயமாக நீ வருந்த வேண்டாம். உனக்கு நான் என்னவெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று நினைத்திருந்தாலும், எதுவெல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்று நான் எண்ணி இருந்தாலும், அவை அத்தனையையும் நான் எப்பொழுதுமே உன் வசமாக்கி தரக்கூடியவள் அல்லவா? எந்த விஷயத்தையும் உனக்கென நான் உன் கைகளில் ஒப்படைக்க துடிப்பவள் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது நான் ஒரு காரியத்தை உனக்கு இந்த பொழுதில் செய்கிறேன் என்றால் நிச்சயமாக அது உனக்கு நன்மைகளை கொடுப்பதாக மட்டுமே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கு நல்ல விஷயங்களை நடத்தக்கூடியதை எல்லாம் நான் ஒருபொழுதும் உன்னிடத்திலிருந்து மறைக்க மாட்டேன். மற்ற மனிதர்கள் போல எங்கே இந்த விஷயம் தெரிந்தால் நீ வாழ்க்கையில் முன்னேறி விடுவாயோ, எங்கே நீ நல்ல நிலைக்கு சென்று விடுவாயோ என்று பயப்படுபவளா உன் தாய்? என் பிள்ளை நல்ல நிலைக்கு வர வேண்டும், என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் நல்லது நடக்க வேண்டும், என் குழந்தை ஆசைப்பட்டது போல எல்லாமும் என் பிள்ளைக்கு கிடைக்க வேண்டும் என்பதில் அதிகமான அக்கறை கொண்டவள் இந்த வராகி நான் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இந்த நேரம், இது போன்ற ஒரு நல்ல நேரம் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நல்லதை கொடுக்க வேண்டும் என்று நினைப்பவள் நான் அல்லவா? உனக்கு நல்ல நம்பிக்கையை கொடுக்க வேண்டும் என்று நினைப்பவள் நான் அல்லவா? அத்தனையிலும் நின்று உனக்கு விரும்பியபடி உன்னுடைய சந்தோஷங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு நிலையான புரிதலை கொடுக்க வேண்டும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எது நடந்தால் உனக்கு இந்த வாழ்க்கையில் நம்பிக்கை பிறக்குமோ, எந்த ஒரு விஷயம் நடந்தால் இந்த வாழ்க்கை உன் வசமாகுமோ, அது எல்லாமுமே இனி கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை வந்து சேரக்கூடிய நேரம் வந்துவிட்டது. எல்லாமும் உனக்கு கைகூடி வருகின்ற இந்த நேரத்தை நீ எந்த தருணத்திலும் விட்டுவிடக்கூடாது. நாம் எப்படி இருக்கிறோம், என்னவாக இருக்கிறோம், ஏதுவாக நம் வாழ்க்கையை மாற்றுகிறோம் என்பதை பற்றி எல்லாம் கலக்கம் வேண்டாம்.
நாம் எதை செய்தாலும் நல்ல மனநிலையோடு நாம் செய்யும் பட்சத்தில் நம் தாயானவள் நமக்கு துணையாக இருப்பாள் என்பது மட்டும் உன்னுடைய புரிதலாக இருந்துவிட்டால் போதும். நமக்கு எப்பொழுதும் நம் அம்மா உடனிருந்து நம்மை காப்பாள் என்பது மட்டும் உனக்கு புரிந்திருந்தால் அது போதும். சுற்றி இருப்பவர்களினுடைய சூழ்ச்சிகளோ, சுற்றி இருப்பவர்கள் உனக்கு கொடுக்கின்ற வேதனைகளோ இனி எப்பொழுதும் உனக்கு இந்த வாழ்க்கையில் துன்பங்களை கொடுத்து கொண்டிருக்க வேண்டாம். நீ நினைத்தால் மட்டுமே உனக்கு கஷ்டங்கள் வரும் என்ற ஒரு நிலைக்கு நீ வந்து பார். யாரும் உன்னை நெருங்க யோசிப்பார்கள். யாரும் உனக்கு துன்பங்களை கொடுக்க நிச்சயமாக யோசிப்பார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எந்த இடத்திலுமே உனக்கு வேதனைகளை கொடுக்கவோ துன்பங்களை கொடுக்கவோ யாருக்கும் அதிகாரம் இல்லை. எப்படி ஒவ்வொன்றையும் நாம் எதிர்கொள்கிறோம் என்பதனை பொறுத்துதான் இந்த வாழ்க்கையில் எல்லாமுமே நம்மை தொடரும். இனிமேலாவது நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களை நாம் நம்முடைய சந்தோஷங்களாக மாற்றிவிட என்ன செய்ய வேண்டும் என்பதைத்தான் நீ சிந்திக்க வேண்டும். நீ நினைக்கலாம் ஒரு பிரச்சனை வந்தவுடன் எல்லாமும் முடிந்து விட்டது என்று. ஆனால் உண்மை ஒரு பிரச்சனை தான் ஒரு மிகப்பெரிய தீர்வை ஒருவருக்கு கொடுக்கும். ஒரு பிரச்சனை தான் ஒரு மிகப்பெரிய முடிவை ஒருவருக்கு கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னவென்றாலும் ஏதுவென்றாலும் நடக்கக்கூடிய நன்மைகளை நீ உணரும் நேரம் வந்துவிட்டது என்றால் நிச்சயமாக அது உனக்கு நன்மைகளை நடத்தி தராமல் போகாது. உனக்கு நல்ல விஷயங்களை கொடுக்காமல் போகாது. எந்த இடத்திலும் உனக்கு வேண்டியபடி எல்லா உண்மைகளையும் நிச்சயமாக முழுமையாக கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் நினைத்திருந்தால், நான் யோசித்திருந்தால் எல்லாமுமே எனக்கு வெற்றியை கொடுத்திருக்கும் என்று நீ பின்னால் ஒரு நாள் யோசிக்க கூடாது. அதையெல்லாம் இப்பொழுதே நீ உன் வாழ்க்கையில் பெற்றிட வேண்டும் என்பதற்காகத்தான் அம்மா இத்தனை நேரமும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, நமக்கு கிடைப்பது எல்லாமும் இந்த வாழ்க்கையின் உறுதியான விஷயங்களாக இருக்கும் பொழுது தேவையற்ற விஷயங்கள் நம்மை விட்டு செல்வதுதானே நல்லது. உன்னை இந்த வாழ்க்கையில் இருந்து ஒருவர் பிரிந்து செல்ல முடிவெடுத்ததற்கு காரணம் என்ன தெரியுமா? இனிமேலும் உன்னோடு இருந்து பலனில்லை என்பதுதான். இத்தனை நாளும் உன்னை தொடர்ந்ததிலும் எந்த பலனும் இல்லை என்பதுதான். என் குழந்தையே, எல்லா நேரமும் உனக்கு என்னவென்றும் ஏதுவென்றும் புரிந்து கொள்ளக்கூடிய காலகட்டம் என் பிள்ளைக்கு ஒருபொழுதும் மிகப்பெரிய காயங்களை கொடுத்து விடாமல் உனக்குரிய நன்மைகளை கொடுத்து உன்னை வாழ வைக்க வேண்டும் அல்லவா? அப்படியானால் உனக்குள் எப்பொழுதுமே எதிர்மறையான விஷயங்களை மட்டுமே விதைத்து கொள்ளக்கூடிய இவர்கள் ஒருபோதும் இருக்கக்கூடாது.
இவர்கள் உன்னோடு இவர்கள் பயணத்தை இனி எந்த நொடியிலும் தொடரக்கூடாது என்பதுதான் என்னுடைய விருப்பமாகவே மாறிவிட்டது. என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் வேண்டும் என்றே கஷ்டங்களை கொடுப்பவர்களும், என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் வேண்டும் என்றே இன்னல்களை கொடுப்பவர்களும் இனி உன்னை தொடர்வது என்பது நியாயமற்ற விஷயம் அல்லவா? இவர்கள் உன்னை தொடர வேண்டும் என்பது எந்த வகையிலும் உனக்கு நடக்கக்கூடாத விஷயம் அல்லவா? இனி என்னாலும் எதுவென்றும் ஏதுவென்றும் ஒவ்வொன்றையும் உணர்ந்து அதற்கு ஏற்றது போல நீ உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றிவிடு. அத்தனையிலும் உனக்கு நல்லது நடக்கும். அத்தனை விஷயங்களிலும் உனக்கு நம்பிக்கை பிறக்கும். நல்லது என்றும் தீயது என்றும் இங்கு நாம் யோசிப்பது போல தீமைகளை விரட்டி அடித்து விட்டால் நல்ல விஷயங்கள் தானாகவே நடக்கும். உன்னோடு இருந்து வேண்டும் என்றே எப்பொழுதும் உனக்குள் எதிர்மறையான எண்ணங்களை தந்து கொண்டிருக்கின்ற இந்த மனிதர்கள் எல்லோருமே நிச்சயமாக இனி கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை விட்டு விலகிச் செல்ல வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எதற்காகவும் என் பிள்ளை நீ வருத்தம் கொண்டு நிற்காதே. உனக்குள் இருக்கின்ற இந்த மாற்றங்கள் உன்னை இனிமேல் நல்ல நிலைக்கு கொண்டு சேர்க்கும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ளப் போகின்றாய். யார் எல்லாம் இந்த வாழ்க்கையில் நின்று உன்னை அடுத்த கட்டத்திற்கு செல்ல விட்டுவிடக் கூடாது என்று கங்கணம் கட்டி கொண்டிருந்தார்களோ அவர்கள் எல்லோருமே இனி நீ அடுத்த நிலைக்கு செல்லப் போவதை கண் திறந்து பார்க்க வேண்டும். அந்த நிலைக்கு உன்னை நானும் அழைத்துச் செல்வேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நம்பிக்கை கொண்டால் நல்லது நடக்கும். நம்பிக்கை கொண்டால் தீமைகள் விலகும். அதுவும் ஒரு மாத பிறப்பில் நாம் அந்த விஷயத்தை செய்யும் பொழுது நிச்சயமாக உனக்கு ஒவ்வொன்றும் சரியாக நடப்பதை நீ என்றும் தெரிந்து கொள்வாய். உனக்கு அடுத்தடுத்த நிலைகளில் நன்மைகளை இந்த வாழ்க்கை கொடுப்பதை நீ புரிந்து கொள்வாய். நாம் என்னவாகிறோம் ஏதுவாகிறோம் என்பது எல்லாம் நீ யோசிப்பதை நினைத்து நீ வருந்துவதை விட்டுவிட்டு இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய அத்தனை விஷயங்களுமே இனி உனக்கு பேரானந்தத்தை தரும் என்பதனை உணர்ந்து கொள். எந்த இடத்தில் எல்லாமும் உனக்கு கலக்கம் உருவாகியதோ, எந்த இடத்தில் எல்லாமும் உனக்கு தயக்கம் உருவாகியதோ, இனிமேல் அந்த இடத்தில் எல்லாம் உன் வெற்றியை நீ ருசி பார்க்க வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. என் பிள்ளையே, ஒரு மாத தொடக்கம் வாழ்க்கையில் பல வெற்றிகளின் தொடக்கம், அதே நேரம் பல தோல்விகளினுடைய முடிவு. அப்படித்தான் இந்த மாத தொடக்கம் உன் வாழ்க்கையில் உனக்கு பல விஷயங்களை முடித்து கொடுக்க வந்திருக்கின்றது. பல உண்மைகளை உனக்கு எடுத்துச் சொல்ல வந்திருக்கின்றது. நீ இழந்தது எல்லாமும் உனக்கு கிடைக்கவும், நீ ஆசைப்பட்டது அத்தனையும் உன்னை வந்து சேரவும், உனக்கான நேரங்களை உனக்கென வகுத்து கொடுக்கவும், நீ எந்த திசையை நோக்கி பயணம் செய்தாயோ, எந்த விஷயத்தில் உனக்கு வெற்றி கிடைக்க நீ முன்னேறினாயோ அவை அத்தனையிலும் உனக்கான நன்மைகளையும் உனக்கான தேவைகளையும் நீ நிறைவேற்றி கொள்ளப் போகிறாய் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கான நேரங்கள் உனக்கு இனிமேல் அத்தனையையும் சரியாக கொடுக்கும். வாழ்க்கையின் மிகப்பெரிய வெற்றிகள் எந்த இடத்தில் நின்றாலும் நீ உன்னுடைய நம்பிக்கையினால் இந்த வாழ்க்கையில் அத்தனை உண்மைகளையும் நிச்சயமாக பெற்றிடுவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நானாக நின்று உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் உனக்கென கொடுக்கப்பட்டிருக்கின்ற எல்லாவற்றையும் உனக்கு மீண்டும் கொண்டு வந்து உன் கைகளில் கொடுப்பேன். உனக்கானது எதுவும் உன்னை விட்டு செல்லாது. உனக்கான விஷயங்கள் எதுவும் இந்த வாழ்க்கையில் உன்னை விட்டு செல்லாது. இனி அத்தனையும் உனக்கு நடத்தக்கூடிய வெற்றியை சர்வ நிச்சயமாக நல்லபடியாக நடத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த இடத்திலும் உன்னை கைவிட்ட மனிதர்களுக்காக கலங்காமல் இந்த எதிர்மறையான மனிதர்கள் உன்னை விட்டு விலகுகிறார்கள் என்று நினைத்து சந்தோஷப்படு. ஒவ்வொருவராக உன்னை விட்டு நீங்கும் பொழுது இவர்களை எல்லாம் என் பிள்ளை நீ யார் என்று தெரிந்து கொள்வாய். இவர்களை எல்லாம் நீ யார் என்று நிச்சயமாக புரிந்து கொள்வாய். உனக்கு நடக்கவிருப்பது ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையின் அடுத்த நிலைக்கு உன்னை அழைத்துச் செல்லும் காலம் இது. இனி என்னவென்றும் ஏதுவென்றும் நீ யோசிப்பதற்கான நேரமில்லை. நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாமும் உனக்கு நன்மையை கொடுத்து உன்னை வாழ வைக்கும் நேரம் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். வெற்றிக்கு அருகாமையில் வந்து நிற்கும் பொழுது இது உனக்கான வெற்றி அல்ல என்று ஒருவர் சொன்னால் அது உன் மனதை எந்த அளவிற்கு பாதிக்கும் என்று நீ அனுபவித்திருக்கிறாய். உன் மனதில் இது எந்த அளவிற்கு துன்பத்தை கொடுக்கும் என்று என் பிள்ளை நீ அனுபவபூர்வமாக உணர்ந்து விட்டாய். ஏனென்றால் உடனிருக்கின்ற மனிதர்கள் செய்கின்ற காரியம் இதுதானே, நம்முடனிருந்து கொண்டு இவர்கள் செய்கின்ற விஷயங்கள் இதுதானே. மீண்டும் மீண்டும் பல இன்னல்களையும் சோதனைகளையும் ஒருவருக்கு கொடுப்பதையே தன் வேலையாக கொண்டிருக்கும் பொழுது ஒருவர் எந்த நிலையிலும் சந்தோஷமாக இருந்துவிடக்கூடாது என்பதில் இவர்களின் எண்ணங்கள் கொண்டு இருக்கும் பொழுது நாம் நிச்சயமாக இனியாவது இதையெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக இதையெல்லாம் இனியாவது நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். என்னவென்றும் ஏதுவென்றும் உணரும் தருணம் இனி உனக்கு பல நல்ல விஷயங்கள் நடக்கும் காலம். அத்தனையிலும் நீ இழந்ததும் உனக்கு கைவிட்டு சென்றதும் மீட்டெடுக்க வேண்டிய நேரம். உன்னோடு என்னாலும் நான் வருகின்ற இந்த காலத்தை நீ சரியாக கணித்து விட்டாயானால் வரக்கூடிய வெற்றிகள் அத்தனையிலும் இந்த வாழ்க்கையும் உன்னை நிச்சயமாக நல்லபடியாக மிளிரச் செய்யும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். கலங்காது நில்கொண்டு உனக்கு எல்லாமும் சரியாக நடப்பதை கண்கூடாக காண்பாய்.
எந்த இடத்திலும் இந்த ஏமாற்றங்கள் உன்னை தொடராமல் இருப்பதை நிச்சயமாக என் பிள்ளை நீ கண்கூடாக உணர்ந்திடுவாய். நம்பிக்கை கொண்ட நமக்கு இந்த வாழ்க்கை நல்லதை நடத்தி தரும். வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் நமக்கான புரிதலை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு இந்த வராகியினுடைய அன்பு உனக்கு எப்பொழுதும் தொடர்ந்து வரும் நேரம் உன்னுடைய வெற்றியை நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரம். இனிமேலும் என் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையில் நீ சந்தித்த விஷயங்கள் அத்தனையும் உனக்கு மிகப்பெரிய உண்மைகளை எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எப்பொழுது எதுவெல்லாம் இந்த வாழ்க்கையில் நம்மை கைவிட துடித்ததோ அப்பொழுதே நீ உணர வேண்டும், இதை நாம் விட்டு விலகுவதுதான் நமக்கு நல்லது. நம்மை விட்டு விலக துடித்த ஒன்றை இழுத்து பிடித்து நிறுத்தி வைத்து வாழ வைத்தோமானால் அது என்றிருந்தாலும் ஒரு நாள் நம்மை விட்டு செல்லத்தான் நினைக்கும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. நல்லது நடக்க வேண்டிய காலம் அத்தனையிலும் உன் வெற்றி உனக்காக வேண்டிய நேரம். இனி என்னவென்றும் ஏதுவென்றும் நாம் ஒவ்வொன்றையும் சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். மாற்றங்களை எதிர்நோக்கிய உனக்கு எதிர்மறையான மனிதர்களை உன் வாழ்க்கையிலிருந்து விரட்டி அடித்து உனக்கான நேர்மறையான மனிதர்களை நான் நிச்சயமாக உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துவேன். அத்தனையும் உன்னை வாழ வைக்கும். அத்தனை விஷயங்களும் உன்னை நிச்சயமாக நம்பிக்கை கொடுத்து நல்வழிப்படுத்தும். இனி எங்கும் எதற்கும் என் பிள்ளை நீ கலங்கிவிட வேண்டிய அவசியம் என்பது உனக்கு ஒரு நொடி பொழுதிலும் இல்லை என்பதுதான் உண்மை. இனி நீயே நினைத்தாலும் சரி, இந்த வராகி உன்னோடு நிற்கும் பொழுது உனக்கு எப்பேற்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் அதிலிருந்து நான் உன்னை மீட்டெடுத்து விடுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இதிலிருந்து உனக்கான நல்ல நேரத்தை நான் உருவாக்கி விடுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நம்பிக்கையோடு மாதப்பிறப்பை தொடங்கு. நேர்மறையான விஷயங்கள் ஒவ்வொன்றும் நடக்க தொடங்கும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.